ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். வாங்க இன்றைக்கி தாளிப்பு வடகம் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தாளிப்பு வடகம் இதை நான் வந்து ஒரு படி வெங்காயம் போட்டு ஒரு கிலோ வெங்காயம் எடுத்து அதில் நல்லா உரித்து ஒரு படி எடுத்துக்கிட்டேன். எடுத்து நான் அந்த தாளிப்பு வடகம் நான் உங்களுக்கு செய்கிறேன். எங்கள் ஊர் சைடில் தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடங்களில் இதை கறி வடகம்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடங்களில் வெங்காய வடகம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் சைடில் என்ன வடகம்னு சொல்லுவாங்கன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எனக்கு. இந்த வடகம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு படிக்கு முப்பத்தி ரெண்டு வடகம் அந்த உருண்டை வந்தது கணக்குக்கு பார்த்துக்கோங்க. நான் இந்த ஷேப்பில் தான் செஞ்சேன். இதை வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு இரு பதினஞ்சு நாளைக்கு மினிமம் நம்ம காய வைக்கணும். இந்த விளக்கெண்ணெயை தொட்டு தொட்டு பிடிச்சி பிடிச்சி காய வைக்கணுங்க. இப்படி தான் நம்ம வைக்கணும். இதுக்கு என்னென்ன திங்ஸ் நம்ம வந்து தேவைப்படும், எது எது நம்ம சேர்க்கக்கூடாது, ஏன்னா சேர்த்தோம் அந்த பொருளை அப்படின்னா புழு வந்துடும். அதனால் என்ன பொருள் நம்ம சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். கவனமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு உரிச்சுக்கலாங்க. வெங்காயத்தை இந்த அளவுக்கு தான் உரிச்சுக்கணும்லாம் இல்லை. அம்மாலாம் சொல்லுவாங்க சைடில் ரெண்டு பக்கமும் காம்பையும் இதையும் கட் பண்ணிட்டு நான் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து இந்த அளவுக்கு உரிச்சுக்கிட்டோம். இப்போ நமக்கு மார்க்கெட்டில் உரித்த வெங்காயமே ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடைக்கிது. நான் வந்து ஒரு படி அளவுக்கு எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. இதுக்குள்ள திங்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இருபத்தஞ்சி கிராம் இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். உங்களுக்கு வந்து மிக்சி இருந்தால் மிக்சியில் நீங்கள் ரெண்டு சுற்று இப்படி ஒரு டொர் இப்படி ஒரு டொர்னு ரெண்டு சுற்று சுற்றினா போதும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உரல் வந்து மாடியில் இருந்தது, அதனால் நான் உரலில் இடிச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து இப்போல்லாம் மினி உரல் மாதிரி குட்டியாக இருக்கு இல்லைங்களா, அதில் கூட நீங்கள் நல்லா அழகாக இடிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக மிக்சியில் அரைச்சிக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு உரல் இருக்கிறதுனால உங்கள்கிட்ட நான் உரலில் இடித்து காமிக்கிறேன். இல்லைன்னா கூட நான் உரலில் தான் இடிச்சுப்பேன். ஏன்னா உரலுக்கு வந்து தனி டேஸ்ட்டு இல்லைங்களா, அதனால நான் உரலில் இடிச்சுக்கிறேன். எப்போ இடித்து நான் வெங்காயத்தை இது பண்ணாலும் நம்ம வந்து கொஞ்சம் நைஸாக இடிச்சுக்கணும். அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு உருண்டை வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு வரணும் இல்லைங்களா. ஆறு மாதம் ஒரு வருஷம் நம்ம போட்டு வச்சுருந்தாக்க இந்த வெங்காயம் வடகம் பார்த்திங்கனாக்கா இந்த சின்ன வெங்காயத்தில் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடைங்களில் நம்ம வாங்குகிறோம் பார்த்திங்களா, ஒரு உருண்டை ஒன்று பத்து ரூபா, கிலோ ஆயிரம் ரூபான்னு விற்கிறாங்க. நமக்கு செலவு வந்து ஆக போகிறது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கிலோ வெங்காயம் வந்து நான் முப்பது ரூபான்னு வாங்கினேன்னா அதுக்கு செலவு வந்து மிஞ்சி போனால் ஒரு எழுபத்தஞ்சி ரூபா இல்லைன்னா நூறுரூவா தான் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கிலோவே ஆயிரம் ரூபான்னு விற்கிறாங்க வெங்காயம். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சின்ன வெங்காயம் போடுறதில்ல, பெரிய வெங்காயம் தான் போட்டு பண்ணுறாங்க. அது இழுத்துக்கும் கொஞ்சம். நம்ம இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக வீட்டிலையே மிஞ்சி போனால் இந்த வெங்காயத்தை ரெண்டு சுற்றி சுற்றிட்டோம்னா ஆஃப் அன் ஹவர்லேயே நம்ம செஞ்சிடலாங்க. சூப்பராக இருக்கும் வடகம். இதுக்கு பார்த்திங்கனாக்கா துவரம் பருப்பு நுணுக்கி வச்சுக்கணும். இதுக்கு வந்து நான் மிக்சிலே போட்டிருக்கலாம். இதுனா ஒன்று ரெண்டாக கரெக்டாக உடையும், அதில் வந்து தூளாயிரும் அப்படின்ட்டு நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டோங்க.
கீழே போயிட்டு நம்ம எப்படி பண்ணணும், என்ன சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறேங்க. இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து வரமிளகா பேஸ்ட்டு மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கணுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் மெயினாக வேணும். அதனால் நான் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக குட்டியாக இருக்கிற கருவேப்பிலையை மட்டும் நான் பறிச்சுக்கிட்டேன். மெயின் கருவேப்பிலை இதுக்கு வேணும்னு வச்சுக்கோங்களேன். கருவேப்பிலையை பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம். நீங்கள் பூண்டு வந்து ஒரு படிங்கிறதுனால பூண்டு வந்து மூணு தான் நான் எடுத்துக்கிட்டேன். அதுவே போதும் நம்ம அளவு. இதை நல்லா நுணுக்கிக்கலாம். ஒன்று ரெண்டாக நுணுக்கி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். கடுகு, ஜீரகம், உளுந்து பேஸ்ட்டு, ரெட் சில்லி பேஸ்ட்டு, பூண்டு, இந்த பக்கம் மஞ்சள் தூள் வீட்லேயே ரெடி பண்ணதுங்க, வெந்தயம், சின்ன உளுந்து. இந்த உளுந்து இதில் மட்டும் மெயின் ஹீரோ வெங்காயமும் கடுகுந்தாங்க. இதை வந்து கொஞ்சம் கடுகு மட்டும் கொஞ்சம் கூட போட்டுக்கணும். அதனால் ஃபுல்லாக போட்டுட்டேன் நான். கடுகு நிறைய போடணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்து உளுந்து, ஜீரகம், வெந்தயம், நம்ம நுணுக்குன துவரம்பருப்பு, மஞ்சள் தூள், பேஸ்ட்டு, நம்ம ரெட் சில்லி அரைச்ச பேஸ்ட்டு, இது மாதிரி அரைச்சி போடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரசம் வைக்கிறப்போலாம் அவ்வளோ கீரைக்கு சாம்பாருக்கெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை, பூண்டு, உப்பு தேவையான அளவு. இதில் வந்து நம்ம என்ன போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மல்லி போடலை. மல்லி போட்டாக்கா நூறு கிராம் விளக்கெண்ணெய். மல்லி போட்டால் ஒரு ரெண்டு மாதத்துலேயே நமக்கு பார்த்திங்கன்னா புழு வந்துடும், இல்லைன்னா வண்டு வந்துடும். மோஸ்ட்லி புழு வந்துடும்னு அம்மா சொன்னாங்க. அதனால் நான் வந்து அது வந்து ரெண்டு மாதம் தான் தாங்கணுங்க. அதனால் நான் வந்து ஆனால் வாசனையாக இருக்கும் அதை போட்டாக்க, நமக்கு வந்து மல்லி போட்டாக்க. ஆனால் வந்து ரெண்டு மாதத்துலேயே புழு வந்துருமா அப்படின்னாங்க. அதனால் நான் அதை மல்லி மட்டும் நான் போடலை. ஒரு சிலர் சோம்புலாம் போடுறாங்க. சோம்பு போடாதீங்க, அது வந்து சாம்பாருக்கும் செட் ஆகாது, அப்புறம் பார்த்திங்கன்னா கீரைக்கு செட் ஆகாது. அதனால் சோம்பு இதில் மல்லியும் மட்டும் ரிஜெக்ஷன். மல்லி தான் நான் உங்கள்கிட்ட ரீசன் சொல்லிட்டேன் எதனால் நம்ம போடுறதில்ல. இதை பிசையலையே அவ்வளோ ஒரு வாசனைங்க. என் பொண்ணு வந்து எனக்கு கொடுங்க அதை நான் சாப்பிடணும் அப்படின்ட்டா. காலையில் நம்ம பிசைஞ்சு நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்து நான் விளக்கெண்ணெய் தொட்டுக்கிட்டு உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிட்டேன். நான் ஒரு படிக்கு எனக்கு முப்பத்தி ரெண்டு உருண்டை வந்ததுங்க. இதை விட நீங்கள் சின்னதாக பிடிச்சிங்கனாலும் முப்பத்தேழு முப்பத்தெட்டு வரும். நான் சைஸ் வந்து ஏன்னா இதை நம்ம பதினஞ்சு நாளைக்கு நம்ம வந்து காய வைக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்டோர் பண்ணியே வைக்க முடியும். பதினஞ்சு நாளுங்கிறது கூடயே ரெண்டு நாள் சேர்த்து நல்லா காய வச்சுக்கோங்க வெயில் அடிச்சிச்சின்னா. அப்போ தான் நம்ம வந்து ஒன் இயருக்கு நல்லா ஸ்டோர் ஆகும். சாம்பார், கீரை, நான்வெஜ் தவிர மற்ற எல்லாத்துக்கும் செஞ்சுக்கலாங்க.
சவுண்டு போட மாட்டேங்குது செல்லு.
இது வந்து வெங்காய சாம்பாருக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும் இந்த வடகம். ஒரு வடகத்தை புட்டு போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அம்மாலாம் பெரிய பெரிய உருண்டையாக பன்னெண்டு படி போட்டு செய்வேன் நாங்கள். அவங்க நாத்தனார், அக்கா பொண்ணு, அண்ணன் ஒய்ஃபுக்கு எல்லாருக்கும் கொடுத்தேன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா வீட்டில் வந்து வேலை செய்ய வர்றவங்க ஆடு வச்சுருப்பாங்களாம்மா. ஆடு வந்து ஆட்டுக்கு வந்து ஒரு பட்டி ஆடு இப்படி வச்சுருக்காங்கன்னா ஏதோ ஒரு ஆடு லூஸ் மோஷன் போச்சு அப்படின்னாக்கா அந்த ஆட்டுக்கு வந்து இதை ஒன்று வாங்கிட்டு போவாங்களாமா. அந்த வடகத்தை கொடுங்கம்மான்னு சொல்லி வாங்கி போய் அரைச்சி ஊற்றுவாங்களாம், சரியாயிடுங்களாமா, லூஸ் மோஷன் நின்றுக்குங்களாமா. இது ஒரு மருத்துவ குறிப்பு மாதிரி சொன்னாங்க. இது லாஸ்ட் இயர் நான் போட்டு வச்சுருந்தேன் வடகம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். அதை தாளிச்சு விட்டேன்னு வச்சுக்கோங்களேன். காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வெண்பொங்கல் தேங்காய் சட்னி செஞ்சுருந்தேன், இந்த சாம்பார் செஞ்சுருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதோட இது லாஸ்ட் இயர் போட்ட வடகங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. வீட்லேயே நீங்கள் வடகம் ஆஃப் அன் ஹவரில் செஞ்சிடலாங்க. வெங்காயத்தை நீங்கள் உரிச்சிங்கன்னா போதுங்க, சூப்பராக இருக்கும் இந்த வடகம். இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இதை நீங்கள் நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைமாக உள்ளே நுழைஞ்சிருந்தீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பெல்லை அமுக்கி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம இன்னொரு வடகத்தோடு நம்ம பார்க்கலாங்க. Thank you.